அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். முள்ளை அகற்றினால்தான் பலாச்சுளையை சுவைக்க முடியும். கொட்டு வாங்கினால்தான் தேனை கூட ருசிக்க முடியும். தோல்விகளை நீ கடந்தால்தான் வெற்றிகளை நீ பெற முடியும். எவ்வளவோ துன்பங்கள் உன் வாழ்க்கையிலே இருக்கலாம், இருக்கலாம். அந்த துன்பங்கள் எல்லாம் வந்ததெல்லாம் இந்த பிள்ளைகளால் வந்தது, என்னால் அல்ல. நான் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறேன். நீயும் வெற்றி பெறுவாய். நீயும் ஒரு நாளைக்கு புகழப்படுவாய். இந்த உலகத்தால் புகழப்படுவாய். நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். துணையாக வருவேன், வழி துணையாக வருவேன். அல்லாஹ் மாலிக்.